ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆஞ்சநேயர் மூலம் நட்சத்திரத்தில் தோன்றியவர் ஒரு சமயம் சனி பகவானை ஆஞ்சநேயரை பிடிக்க வந்தார். ஆஞ்சநேயர் பொதுவாக தினமும் தோட்டத்தில் மலர்ந்த பூக்களை பறித்து ராமரை வழிபட்டு பாடல்களை தன்னை மறந்து பாடிக்கொண்டிருப்பார். அன்று தன்னை பிடிக்க சனீஸ்வரன் வாசலில் காத்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டார் ஆஞ்சநேயர். சனி பகவான் அவர் கடமையை செய்ய வந்துள்ளார், செய்யட்டும், நான் எனது கடமையை செய்கின்றேன் என்று நினைத்தபடியே இருந்தார். மாளிகையை விட்டு வெளியில் செல்லும்போது தனது வாலில் நுனியை மட்டும் நீட்டினார். வெளியில் காத்து கொண்டிருந்த சனி பகவான் ஆஞ்சநேயரின் வாலை கண்டதும் அவரது வாலில் ஏறி அமர்ந்து இறுக பிடித்து கொண்டார். சனி பகவானை விரட்டுவது எப்படி என சிறிது நேரம் ஆஞ்சநேயர் யோசித்தார். ராமபிரானை துதிக்கும் போது துள்ளி குதித்து கொண்டு வழிபட வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதன்படியே ஆஞ்சநேயர் குதிக்கத் தொடங்கினார். அதனால் வாலின் நுனியில் இருந்த சனி பகவானுக்கு உடல் வலி எடுத்தது. ஆஞ்சநேயர் குதிப்பதை நிறுத்திவிட மாட்டாரா என யோசித்த சனி பகவான் உடல் வலி அதிகமாகவே ஆஞ்சநேயரிடம் எப்போது குதிப்பதை நிறுத்துவாய் என்று கேட்டார். இதை கேட்டதும் சனி பகவானே 7.5 வருஷத்திற்கு துள்ளி குதித்து கொண்டே தான் இருப்பேன் என்றார். சனி பகவான் பயந்து போனார். இனிமேலும் ஆஞ்சநேயரை பிடித்து கொண்டிருப்பதால் நமக்கு எந்த பயனும் இல்லை என யோசித்த சனி பகவான் ஆஞ்சநேயரை விட்டு விலகி விட முடிவு செய்தார். அதன்படி ஆஞ்சநேயரிடம் சொல்லிவிட்டு வெளியேறினார் சனி பகவான். ஆஞ்சநேயரும் மிகவும் மகிழ்ந்து சனி பகவானிடம் வேண்டுகோள் விடுத்தார். சனீஸ்வரா, என்னை விட்டு விலகியது போல 7.5 ஆண்டு சனி பிடிக்கும்போது உன்னிடம் இருந்து விலக வேண்டும் என நினைத்து என்னை வழிபடும் என் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவையும் சங்கடத்தையும் நீ கொடுத்து விடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். சனி பகவான் சம்மதித்தார். எனவே ஏழரை சனி அஷ்டம சனியின் போது நமது துயரங்கள் விலக ஆஞ்சநேயரை வழிபட்டால் பக்தர்கள் சனி பகவானிடமிருந்து விடைபெறுவதற்கு ஆஞ்சநேயர் துணை புரிவார். வழிபடுங்கள், மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள் ராமதூதனை. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.